என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று ஒரு சிறிய ஆன்மீக பதிவு. இப்போ நம்ம யாராவது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லைங்களா? அப்படி நம்ம ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள், அதற்கு யார் தகுதியானவர்கள் என்பதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு விசேஷம் வீட்டில் வைக்கிறோம், ஒரு ஹோமங்கள் நடத்துகிறோம், ஒரு கல்யாண நிகழ்ச்சி நடத்துகிறோம், ஒரு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது அங்கே வந்து பெரியவங்களாம் வருவாங்க. பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு, அவங்கக்கிட்ட வெத்தலை வாங்கு, ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒன்றும் பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா வெத்தலை கொடுப்பாங்க, இல்லை வெத்தலை பணத்தோடு கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, போட்டு வைப்பாங்க இல்லைங்களா? அப்போது இது யார் காலில் முதல்ல விழுகிறதுங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லார் கால்லையும் நம்ம விழுந்துடக்கூடாது. தலை என்பது சூரியனையும் கால் என்பது சனி பகவானையும் குறிக்கிறது. அப்போ சூரியன் போய் சனி பகவானுடைய காலை தொட்டு கும்பிட்டா, அப்போது அந்த யார் காலை தொட்டு கும்பிடுறோமோ அவ நம்மளுடைய கர்ம வினைகள் அவங்கள போய் சார்ந்துடும். இப்போ வயதுக்கு மூத்தோரை யாராக இருந்தாலும் அவங்க காலில் போய் நம்ம விழுகிறோம். ஏதாவது ஒரு தவறுகள், ஏதாவது ஒரு கர்ம வினைகளால் நம்ம துன்பப்பட்டிருப்போம். பரவாயில்ல, நல்லா வாழ்ந்தவங்க, நல்லா ஒரு நமக்கு மூத்தவங்க, அவங்க காலில் போய் விழுகலாம் அப்படின்னு நம்ம போய் விழுந்துட்டோம் அப்படின்னா ஒரு நம்மளுடைய கர்ம வினைகள் பூரா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த பாவம் திருப்பி நம்மகிட்டவே வரும். நம்ம கர்மாவையும் கொடுத்துட்டு ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அவங்களுடைய பாவத்தையும் திருப்பி சுமக்கணும். அப்போ நம்ம யாருடைய காலில் தான் விழுகணும்? தன்னியாசிகளையும் சாதுக்களையும் நம்மளுடைய தாய் தந்தையரையும் நம்முடைய முன்னோர்களையும் தான் இதுக்காக சரியான ஒரு தீர்வு. நம்ம ஒரு விசேஷம் வைக்கிறோம் அப்படின்னா, இல்லை சாதுக்களையோ அல்ல அல்லது சிவனடியார்களையோ அல்ல அல்லது தன்னியாசிகளையோ பார்க்கும்போது முதல்ல அவங்க காலில் விழுகணும். அவங்க கால் பாதத்தை மஞ்சள் நீரால் கழுவ வேண்டும் நம் கையால். புதன் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை கடைசி இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு இடம். புதன் ஆகப்பட்டவர். புதன்னா கை, கை விரல். அவங்களுடைய காலில் நம்ம மஞ்சள் தண்ணி மஞ்சள் தண்ணி வச்சு கழுவிட்டு பூ புஷ்பமெல்லாம் போட்டுட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும். முதல்ல உன்னுடைய கர்மாவை தொலைக்கிறதுக்கு இது சிறந்த வழி. இரண்டாவது, உன் தாய் தந்தையரை நீ பார்க்கணும். முதல்ல உன் கர்மாவை ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டார். ரெண்டாவது, உன்னை பெற்ற தாய் தந்தை உனக்கு உயிரளிக்கிறார். அப்போ உன் உன் தாய் தந்தையர் உனக்கு உயிர் உயிர் அளித்த பிறகு அடுத்து யார்கிட்ட போகணும்? நீ சிறப்பு சீரும் சிறப்பமாக இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய தாத்தா பாட்டி. சரி, தாத்தா பாட்டி இல்லை, யாரை பார்க்கணும்? பூஜை அறைக்கு போங்க, வெத்தலை பாக்கு மஞ்சள் வைங்க, அவங்கள மனதார ஒரு வழிபாடு பண்ணுங்க, அங்கேயே ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு நன்மை இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களே ஒரு சரியான ஒரு தீர்வு அனுபவித்த பிறகு, நன்மைகளை அடைந்த பிறகு கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.